Meenam, இந்த மீனத்தில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் சனி தசை அப்படின்னு பார்க்கலாம். இந்த பத்தொம்போது வருஷம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அட்சய ராசி இப்போ மீன ராசி உத்திரட்டாதி நட்சத்திரத்தினுடைய சனி தசையாக வேலை செய்யுது அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு இந்த சனி பகவான் எங்கெங்கெல்லாம் இருந்து தசையை நடத்தக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிம்ம ராசியில் சனி பகவான் இருக்கக்கூடாது, Thulam ராசியில் சனி பகவான் இருக்கக்கூடாது, Dhanusu ராசியில் இருக்கக்கூடாது, கும்ப ராசியில் இருக்கக்கூடாது. இந்த நாலு இடங்கள்ல சனி பகவான் நின்று தசையை நடத்துதுன்னா ஜாதகர் சொல்ல முடியாத அவஸ்தைகளையும் துன்பங்களையும் துயரங்களையும் சிக்கல்களையும் ஏ சந்திப்பாங்களா அப்படின்னா கண்டிப்பாக சந்திப்பாங்க. சரி, என்ன மாதிரியான பிரச்சனைகள் அங்கே ஏற்படும்? நிறைய ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு வரையம் பண்ணுவாங்க. பேராசையினால பெரும் நஷ்டம் ஏற்படும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்போ வெளிநாடுக்காக பணம் கட்டுவாங்க, அந்த ப கட்டின பணமும் வராது. இவங்க போயிட்டு மூணு மாசத்துல போன மச்சான் திரும்பி வந்தான் புது முகத்தோடன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை கொடுத்துடும். அதனால இந்த சனி பகவான் நிற்கக்கூடிய நிலைகளுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு வேலை செய்யும். அதனால பத்தாம் பொதுவில் நாலாவது காலமாக சனி திசை வந்ததுன்னா ஆகாது அப்படிங்கிறதெல்லாம் தயவு செஞ்சு நம்ப வேண்டாம். அதனால் இந்த சனி திசை எப்போது நடக்குது, இந்த நான் சொன்ன இந்த மூன்று அட்சய ராசிகளை எடுத்துக்கும் போது இந்த இடங்கள்ல மற்ற கிரகங்கள் நிற்கிது அப்படின்னாலோ அல்லது இந்த சனி பகவான் இந்த பாவங்களில் நிற்கிதுனாவோ நீங்கள் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும்.